வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். இன்னைக்கு எதை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, என் மைண்டில் ரொம்ப நாளாக இதை பற்றி ஓடிக்கிட்டே இருந்துச்சு. நம்ம மக்கள்கிட்ட இதை பற்றின ரொம்ப அவேர்னஸ் இல்லை. முக்கியமாக யங் ஜென்ரேஷன், இளம் வயதினர்களுக்கு இதை பற்றின ஒரு அவேர்னஸ் இல்லையோ, இதை தப்பாக புரிஞ்சிட்டு இருக்காங்களோன்ற மாதிரியான ஒரு குழப்பம், ஒரு அச்சம் என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இதை யாராவது தப்பாக நினச்சிருவாங்களோ, இதை வந்து தப்பாக நினச்சி யாராவது இதுக்கு எதிராக நிறையா பேர் இப்போ வந்து திசை திருப்பப்பட்டுட்டு இருக்காங்க இதுக்கு எதிராக. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்து இதை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசியே ஆகணும்ட்டு நிறையா ரிசர்ச்சஸ், நிறையா புக்ஸ் படித்து ஒரு டேட்டா மாதிரி கிரியேட் பண்ணி டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த வீடியோ போடுறதுக்கான நாள் அமைஞ்சிச்சு. அதனால் இன்னைக்கு இதை பற்றி நம்ம பேச போகிறோம். டாபிக் வந்து இடஒதுக்கீடு, அதாவது ரிசர்வேஷன். இந்த வீடியோ என்னோட ட்ரீம் வீடியோன்ட்டே சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லென்த்தியான வீடியோ. மோஸ்ட்லி நான் ரெண்டு பார்ட்குள்ளேயே இந்த வீடியோவை முடிக்க வந்து நான் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நிறையா சர்வேஸ் ரிலேட்டடான விஷயங்கள்லாம் இந்த வீடியோவில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி இந்த வீடியோ எதை பற்றி எந்த ஃபார்மெட்டில் போக போகுதுன்னா ஒரு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் மாதிரி தான் போக போகுது. பேசிக்கலாக ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கும் ரிசர்வேஷன்ஸ் பற்றி, அதுக்கு நம்ம பதில் சொல்கிற மாதிரி இந்த வீடியோட பேட்டர்ன் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல ஆயிரம் வருடங்களா நம்மளுக்கு ஜாதியின் அடிப்படையில தான் கல்வி மறுக்கப்பட்டுச்சு. இந்தியாவை ஆட்சி செய்த மன்னர்களும் இவங்க சூத்திரனுக்கு வந்து கல்வியை தராதன்ற மாதிரியான இந்து மத மனு தர்மங்கள் படிதான் இங்க வந்து ஆட்சி நடத்திட்டு இருந்தாங்க. அதன்படி பார்ப்பனர் அல்லாத மக்கள் எல்லாரும் பிற்படுத்தப்பட்டவர்களாகவும் தாழ்த்தப்பட்டவர்களாகவும் பிரிக்கப்பட்டாங்க. அவங்களுக்கு கல்வி மட்டுமே மறுக்கப்படலை, அரசு அதிகாரங்களும் மறுக்கப்பட்டுச்சு. இந்த மக்களுக்கு எந்த விதத்துல, அதாவது எந்த அடிப்படையில உரிமைகள் மறுக்கப்பட்டுச்சோ அதே உரிமைகளை திரும்பி தரதுதான் இடஒதுக்கீடு. அமெரிக்கா மாதிரியான நகரங்கள்ல கருப்பர்களுக்கு உரிமை மறுக்கப்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்கால கருப்பர்களுக்கு தனி இடஒதுக்கீடு அமைக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு, நடைமுறையிலையும் இருக்கு. அதே மாதிரிதான் ஆரியர்கள் வருகைக்கு அப்புறம் எப்படி நம்மளெல்லாம் ஜாதி வாரியா பிரிச்சு நம்மளோட உரிமை மறுக்கப்பட்டுச்சோ அதே ஜாதி வழியா நமக்கு வந்து திரும்பி உரிமையை தரது தான் உண்மையான சமத்துவம் ஆகும். அதுதான் அறிவியல் ரீதியாகவும் சரியான விஷயம் ஆகும். இப்போ நம்ம வீட்டில் ஒரு திருட்டு நடக்குதுன்னே வச்சிருக்கோம். திருட்டு நடந்த பிறகு நம்ம காவல்துறையினரிடம் வந்து கம்ப்ளைண்ட் பண்றோம். கம்ப்ளைண்ட்ல என்னென்ன ஃபைல் பண்ணுவாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம பேரும் நம்ம அட்ரஸும் ஃபைல் பண்ணி கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் குற்றவாளியை கண்டுபிடிச்ச பிறகு அந்த பொருளை நம்ம அட்ரஸ் தேடி வந்து திரும்ப தருவாங்க. அதே மாதிரி தான் ஆயிரக்கணக்கான வருஷமா உரிமைகள் மறுக்கப்பட்ட சமூகம் எதுன்ட்டு ஆராயறதுக்கான ஒரு விஷயம், ஒரு கருவியாக தான் ஜாதி சான்றிதழ் வந்து பயன்பட்டுட்டு இருக்கு.
இன்னுமே தமிழ்நாட்டில் பல கிராமங்களில் மற்றவங்களுக்கெல்லாம் கிளாஸ் டம்ளரில் டீ காஃபி கொடுக்கறதும், அதே மாதிரி தாழ்த்தப்பட்டவர்களுக்கு பிளாஸ்டிக் கப்பில் டீ காஃபி கொடுக்குற வழக்கம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இதெல்லாம் என்ன ஜாதி சான்றிதழ் பார்த்தா தராங்க? அதே மாதிரி இன்னைக்கு ஒருத்தர் செத்த பிறகும் ஆதி திராவிடர்களுக்கும் தனியான ஒரு சுடுகாடும் பிற்படுத்தப்பட்டவருக்கும் தனியான சுடுகாடும் தான் இருக்கே தவிர சமத்துவமாக எதுவுமே இல்லை. புதைக்கும் போது கூட என்ன ஜாதி சான்றிதழ் பார்த்தா அவங்களோட ஜாதியை முடிவு பண்றாங்க. முக்கியமாக இன்னைக்கு பல மதங்கள் பல ஜாதிகள்லையும் கூட பல சடங்குகள் ஜாதியை வெளிப்படையாக சொல்றதுக்காகவே நடத்தப்பட்டு தான் வந்துகிட்டு இருக்கு. அதுல ஒண்ணு, பார்ப்பன சமூகத்துல ஒரு பார்ப்பன பையன் தன்னோட 8 வயசு முடிஞ்ச பிறகு முதுகுல பூணூல் போடப்படுறான். பூணூல் போட்டதை ஒரு ஃபங்க்ஷனா ஆவணி அவிட்டம்னு வந்து கொண்டாடுறாங்க. அதுல வந்து அவங்க இதிகாசம் படி என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பையன் வந்து இரண்டாவது பிறவி எடுத்து பிராமணன் ஆகிறான்னு வந்து சொல்லுவாங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு. அதுக்கு வந்து அரசு விடுமுறை கூட இருக்கு. இப்படி நம்ம கேள்வி கேட்கலாமே, நீங்க பூணூல் போடுறதே வந்து உங்களோட ஜாதி திமிரை காட்டுறதுக்கு தானே, நீங்க என்ன ஜாதின்னு காட்டுறதுக்கு தானேன்னு சொல்லி யாராவது கேட்பாங்களா? நிறைய பேர் கேட்குறாங்க, ஸ்கூல்ல ஜாதிக்கு சர்டிஃபிகேட் கேட்கறனால தான் ஜாதி வந்து வளருது, ஜாதி இல்லைன்னு சொல்றீங்க, அப்புறம் ஏன் ஜாதி சர்டிஃபிகேட் கேட்குறீங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகள் நிறையா வருது. அவங்க ஏன் இந்த மாதிரி கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க? அதே மாதிரி இன்னொன்று, கிராமங்கள்லையும் சில ஜாதி விழாக்கள் சில குரு பூஜைகள்லாம் கூட நடந்துட்டு தான் வந்துகிட்டு இருக்கு. தென் தமிழகத்துலையும் சரி நிறைய இடங்கள்ல நடந்து வந்துட்டு தான் இருக்கு. இவங்க ஏன் வந்து அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதிர்க்க மாட்டேங்கிறாங்க? இப்படி கேட்குறவங்க இந்த மாதிரி வெளிப்படையா நிறைய பேர் பண்றாங்கல்ல, இதெல்லாம் ஏன் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க? அந்த மாதிரியான விழாக்களுக்கெல்லாம் 144 தடைகள்லாம் போடப்படுது, கலவரம் வந்துருன்றனால. இந்த மாதிரி விஷயத்த தடை பண்ணுங்க, இந்த மாதிரி விழாக்களை வந்து தடை பண்ணுங்கன்ட்டு ஏன் யாருமே பேச மாட்டாங்க? அதுல வளராத ஜாதியா இதுல வளர்ந்துற போது எக்ஸாம்ல ஃபெயில் ஆனவங்களுக்கு நம்ம ரிசர்வேஷன் தரது கிடையாது. அப்புறம் எப்படி தகுதியும் திறமையும் ரிசர்வேஷனால பாழா போகும்? அதே மாதிரி இன்னைக்கு நமக்கு வந்து நீட் வந்துருச்சு மெடிக்கலுக்கு. ஆனால் முன்னாடிலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்டூடெண்ட் செலக்ட் பண்ணுறதுக்கு குறிப்பிட்ட கட் ஆஃப் மார்க் வந்து நிர்ணயிப்பாங்க கவர்மெண்ட்ல இருந்து. அதே தான் இன்ஜினியரிங்க்கும் சிஸ்டம், அதே மாதிரி சிஸ்டம் தான் இருக்கும். இப்படி இருக்கும்போது ஓசிக்கு எப்படி இருந்துச்சுன்னா 200 மார்க் கட் ஆஃப் இருந்துச்சு. அதே மாதிரி பிசிக்கு 199.75 இருந்துச்சு. அதே மாதிரி எஸ்சி அண்ட் எஸ்டிக்கெல்லாம் 198.50, 198 அவ்வளோதான் இருக்கும். கிட்டத்தட்ட 0.25, 0.50 மார்க் தான் வித்தியாசம் இருக்கும். அந்த வேரியேஷனே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஒரு 0.25, 0.05ல தகுதி திறமை ஒன்றும் குறைஞ்சு போயிடாதே. அமெரிக்காவில் இருக்க மிச்சிகன் யூனிவர்சிட்டியும் நியூ டெல்லி யூனிவர்சிட்டியும் சேர்ந்து இந்தியன் ரயில்வேஸ் ரிலேட்டடாக ஒரு சர்வே நடத்துகிறாங்க. அந்த சர்வே முடிஞ்சு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, முக்கிய முடிவுகள் எடுக்கிற இடஒதுக்கீட்டால வந்த உயர் அதிகாரிகள்லாம் ரொம்பவே திறமையா செயல்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஜென்ரல் கேட்டகிரியிலேருந்து வந்தவங்களோட ரிசர்வேஷனால வந்தவங்க நிறைய திறமையாகவும் ரொம்ப ஆரோக்கியமாகவும் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் செயல்படுறாங்க, ரொம்ப தைரியமான டிசிஷன்ஸ்லாம் எடுக்கிறாங்கன்னு சொல்லி இந்த சர்வே மூலமா சொல்லியிருக்காங்க. இந்த சர்வே மூலமாவே தெரியுது இடஒதுக்கீடு எந்தவித தகுதியையும் திறமையையும் பாழாக்காதுன்றது. இன்னைக்கு இந்த மாதிரியான கேள்விகள், அதாவது தகுதி திறமெல்லாம் குறைஞ்சு போயிடும் ரிசர்வேஷனால, அப்படியான ஆட்கள் தகுதி இல்லாத ஆட்கள்லாம் வந்துருவாங்க, திறமை இல்லாத சில மக்கான ஆட்கள்லாம் வந்துருவாங்கன்ற மாதிரியான சில பொய் பிரச்சாரங்கள் பண்ணுவாங்க. அது மோஸ்ட்லி யாரா இருப்பாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆதிக்க சாதியினரும் பார்ப்பனிய சக்திகளும் தான் மோஸ்ட்லி இருப்பாங்க. இன்னைக்கு மத்திய அரசாங்கத்துல உயர் பதவிகள்ல இருக்கிறவங்க யாருன்னு பார்த்துக்கிட்டோம்னா பார்ப்பனர்களும் ஆதிக்க சாதியினரும் தான். அதே மாதிரி இன்னைக்கு உள்நாட்டு வெளிநாட்டு கடன், அதாவது மத்திய அரசோட உள்நாட்டு வெளிநாட்டு கடன் பார்த்துக்கிட்டீங்கன்னா 172 லட்சம் கோடி. இவங்க தகுதி திறமையை பத்தி பேசுறாங்க. 2000 வருஷமா நமக்கு ஜாதியின் அடிப்படையில தான் எல்லா உரிமையும் மறுக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி பிற நாடுகள்ல கல்வி, அரசாங்க உத்தியோகம், அதே மாதிரி தனியார் உத்தியோகம் எல்லாமே பணக்காரர்கள் வசம் இருந்துச்சு. ஆனா இந்தியாவில் பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த மாதிரியான கல்வி, தனியார் உத்தியோகம், அரசாங்க நிர்வாகம் எல்லாமே பார்ப்பனர்கள் வசம் தான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மண்டல் கமிஷன் அறிக்கை நம்ம கிட்ட சொல்லுது. எக்ஸாம்பிளுக்கு ஒரே சம்பளம் வாங்குற பார்ப்பன குடும்பத்தையும் அதே சம்பளம் வாங்குற பார்ப்பனர் அல்லாத குடும்பத்தையும் வேரியேஷன் பண்ணி பார்ப்போம். ஒரு பார்ப்பன குடும்பத்துல அவங்களோட உறவினர்கள் வடநாட்டிலேயோ இல்லை வளர்ந்த நாடுகள்லையோ இருப்பாங்க. அடுத்து வர ஜென்ரேஷனுக்கு என்னென்ன தேவையோ, என்னென்ன வேலை வாய்ப்போ, அடுத்து என்னன்றதுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா அதே இது பார்ப்பனர் அல்லாதவர்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா இப்போ அவர் தான் ஃபர்ஸ்ட் தலைமுறை படிப்பாளராக இருப்பார், முதல் தலைமுறை பட்டதாரியா அவர் வந்து இருப்பாரு. அப்போ அவங்களுக்கு வந்து அந்த அளவு உதவி செய்ய யாரும் இருக்கவே மாட்டாங்க. அதனாலேயே அவங்களுக்கு வந்து படிக்கிற எண்ணம் வந்து போயிருது. அதுக்காக அவங்க வந்து வேற வேலை செய்யற நிலைமைக்கு வந்து ஆளாயிடுறாங்க. அதே மாதிரி பார்ப்பன குடும்பத்துல அரசாங்க நிர்வாகத்திலையும் சரி தனியார் நிர்வாகத்திலையும் சரி வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு அடுத்து வர ஜென்ரேஷனுக்கு வந்து அவங்க வந்து ஒரு சீட் அலோகேட் பண்ணவோ அதுக்காக நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. அடுத்து அந்த வேலைக்கு வர்றதுக்காகவோ அவங்க வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. எவ்வளவுதான் பொருளாதார ரீதியாக பார்ப்பனர் அல்லாதவர்கள் நிறைய செல்வாக்கு இருந்தாலும் அவங்களுக்கு அந்த மாதிரியான வாய்ப்பு அவங்களுக்கு வந்து அமையறதில்ல, அந்த சூழலும் அவங்கக்கிட்ட வந்து கிடையாது. இப்போ நான் சொன்ன வேறுபாடுகள்லாம் பார்த்துக்கிட்டீங்கன்னா சமூக அடிப்படையில தானே தவிர பொருளாதார அடிப்படையில வந்து கிடையாது. எந்த விதத்துல எந்த ஜாதியின் அடிப்படையில நமக்கு வந்து உரிமைகள் மறுக்கப்பட்டுச்சோ அதே ஜாதியின் அடிப்படையில இடஒதுக்கீடு கொடுப்பது தான் சரியான விஷயமா வந்து அமையும். இன்னைக்கு பொருளாதாரத்துல பின்தங்கின ஜாதியினர்களுக்கு எல்லாமே வந்து ஊக்கத்தொகை அப்படின்ற ஒரு ஸ்கீம் வந்து கவர்மெண்ட்ல இருந்து நடைமுறையில தான் இருக்கு. அவங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் எக்ஸாம்ஸ் இருக்கு, அப்படி நிறையா ஸ்கீம்ஸ் இருந்துட்டு தான் இருக்கே தவிர ஜாதியின் அடிப்படையில தான் வந்து இடஒதுக்கீடு தரணும். ஜாதிகள் அடிப்படையில உரிமைகளுக்கு பாதிப்பு இருக்கிற வரைக்கும் ஜாதி ரீதியான இடஒதுக்கீடு நீடிச்சுக்கிட்டே தான் இருக்கணும்.
பொதுவாகவே ரிசர்வேஷன்னாலே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மட்டும்தான், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கிடையாதுன்ற மாதிரியான ஒரு பொய் பிரச்சாரம் ரொம்ப காலமாகவே பரவிட்டு இருக்கு. இந்த பொய் பிரச்சாரத்தை நம்பி தான் நிறைய பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினர்கள் ரிசர்வேஷனை எதிர்த்துட்டு இருக்காங்கன்றதை வந்து நம்மளால அறிய முடியுது. ஆனா உண்மையை சொல்லணும்னா பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தாழ்த்தப்பட்ட மக்களை காட்டிலும் ரிசர்வேஷன் அதிகம். பிற்படுத்தப்பட்ட மக்கள்லேயே பொருளாதார ரீதியா ரொம்பவே பின்தங்கி இருப்பாங்க பார்த்துக்கிட்டீங்களா? அந்த மாணவர்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் சார்பா கல்வி ஊக்கத்தொகை தரத ஒரு வழக்கமாவே வச்சிருக்காங்க. பிற்படுத்தப்பட்ட மக்கள்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரை தேவர், வன்னியர், நாடார், வேளாளர் அந்த மாதிரியான ஒரு சமூகத்தை எடுத்துக்கலாம். அதே மாதிரி தாழ்த்தப்பட்டவர்கள்னா எஸ்சி, எஸ்டி, தேவேந்திர குல வேளாளர்கள், அருந்ததியர் மாதிரியான சமூகத்தை உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்குவோம். நம்ம வாழ்ற சமூகத்துல தாழ்த்தப்பட்ட மக்களை காட்டிலும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அதிகாரம் ஜாஸ்தியாவே தான் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா பிற்படுத்தப்பட்ட மக்கள் தொழில் முனைபவராக இருப்பாங்க, இல்லைன்னா ஒரு நிலத்துக்கு வந்து உரிமையாளராக இருப்பாங்க. உண்மையை சொல்ல போனா தாழ்த்தப்பட்ட மக்களை காட்டிலும் பொருளாதார ரீதியா ரொம்பவே வசதி படைச்சவங்களா தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது தாழ்த்தப்பட்ட மக்களை பார்த்துக்கிட்டீங்கன்னா பொருளாதார ரீதியாகவும் ரொம்பவே வீக்கா இருப்பாங்க. அதனால தான் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே கல்வி ஊக்கத்தொகை தரப்படுது. பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கல்வி உதவித்தொகை வந்து கொஞ்சம் கம்மியாக தரப்படுது. இதுதான் இதுக்குண்டான வேரியேஷன். அதே சமயம் தமிழக அரசு சார்பாக பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினருக்கும் இலவச விடுதிகள் கட்டித்தரப்படுது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை நடத்துகிற இலவச மாணவர்கள் விடுதி கிட்டத்தட்ட 700க்கும் மேற்பட்டது இருக்கு. அதே மாதிரி மிகவும் பிற்படுத்தோருக்கு வந்து 580 இருக்கு. சிறுபான்மையினர் அதாவது இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட 14 இலவச மாணவர் விடுதிகள் வந்து இருக்கு. அதே மாதிரி கள்ளர் சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு வந்து திண்டுக்கல், தேனி, மதுரை மாதிரியான மாநகரங்கள்ல 290 கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள் இன்னைக்கு வரைக்கும் இயங்கிட்டு வரதா கவர்மெண்ட் அறிக்கை வந்து சொல்லுது. இந்த இரண்டு சமூகமும் இணைந்து போராடினாதான் இந்த ரிசர்வேஷனை காப்பாற்ற முடியுமே தவிர இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டா எதிர்த்து வர சக்திகள் ஈஸியா இவங்களை அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு சில இந்துத்துவ அமைப்புகள்லாம் அரசாங்கம் வந்து கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் சிறப்பு சலுகை பண்றாங்கன்ற மாதிரியான ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டோட மொத்த இடஒதுக்கீடு சதவீதம் பார்த்துக்கிட்டீங்கன்னா 69%. அதுல 3.5 மட்டும்தான் சிறுபான்மையினருக்கு, மிச்சம் இருக்கிற 65.5% இந்துக்களுக்கு தான்றத புரிஞ்சுக்கணும். வர்க்கமற்ற சமுதாயம் உருவாகுற வரைக்கும் வர்க்கம் இருக்கும். அதே மாதிரி தான் ஜாதி இருக்கிற வரைக்கும் ஜாதியின் அடிப்படைக்கான உரிமைக்கான போராட்டம் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். இன்னைக்கு கல்வி, வேலைவாய்ப்பு மாதிரியான துறைகள்ல ரிசர்வேஷனோட துணை இல்லாம நம்மளோட பாப்புலேஷனுக்கு ஏற்ற மாதிரி இடங்கள் ஒதுக்கப்படுதோ அன்னைக்கு வரைக்கும் ரிசர்வேஷன் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். சிம்பிளா சொல்லணும்னா இடஒதுக்கீட்டை ஒழுங்கா அமல்படுத்தினா இடஒதுக்கீடு தானா ஒழிஞ்சிரும்.
அது முழுமையாக அமல்படுத்தப்பட்டுச்சா? அடுத்த பாட்டில் பார்ப்போம்.